பொடுகு, இளநரை, தலையில் முடி கொட்டுதல், முடி உடைதல், இந்த பிரச்சனையுள்ளவர்கள், அதுவும் கேள்வி கேட்ட எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகள் கவனமாக பாருங்க.
சாரி, வாரம் புதன்கிழமை வியாழக்கிழமை 8 எடுத்து 9வது நாள் ஆச்சு. ஏற்கனவே எலுமிச்சை
உங்களுக்காகத்தான் நம்மளுடைய 13 வருட ஆராய்ச்சியில் நான் பயன்படுத்தி பலன் பெறதை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்களும் பயன்படுத்தி பலன் பெறலாம்.
டைரக்டா வந்து
ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருங்க. இதுக்கு முன்னாடி உடலை எப்படி தயார் பண்ணிட்டு வரணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பா நான்
இந்த விஷயம் பெரும்பான்மையானோருக்கு தெரிந்திருந்தாலும் இப்போ நான் சொல்கிற மாதிரி உடலை தயார் பண்ணிட்டு வர்றது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
வர்ற அளவுக்கு தேய்க்கும். தேய்க்கணும்.
ஸோ அப்படி உடலை தயார் பண்ணிட்டு உடலில் இருக்கக்கூடிய கழிவை தூக்கி விசிறிட்டு இதை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ரிசல்ட்டை பெற முடியும். இதுக்கப்புறமும் இன்னும் படிப்படியாக என்னென்ன அப்ளை பண்ணுறதுன்னு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தயவு செய்து முழுதாக பாருங்கள் கேள்வி கேட்டவங்க. இப்போது நம்ம பிரம்ம முகூர்த்த குரு வித்தையான ஆரோக்கியமான வாழ்வுக்கான 3600 மூச்சுக்கள் குரு வித்தையை இடைச்செருகல் குரு வித்தையோடு செய்து முடிச்சிருக்கோம். அது என்னன்னு கேட்காதீங்க, ஏற்கனவே உங்களுக்காக ரிலீஸ் பண்ணியாச்சு. அதை பார்த்துட்டு தான் இதுக்கு வந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்களா இருந்தால் அதையும் பார்த்துங்க. நம்மளுடைய GEMC work outs and healthy diet டிப்ஸுங்கிற தனி ஃபேஸ்புக் பேஜ்லேயும் இருக்குது, யூடியூப் சேனல்லையும் இருக்குது, இங்கே ஜெம்சிலையும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த குரு வித்தையை செய்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலே நம்மளுடைய இரத்த ஓட்டத்தை தலைக்கு நல்லா கொண்டு வர செய்து, சரிங்களா, நல்லா வேர்க்க வச்சு நம்ம சொல்கிற மாதிரி சுத்தமான ஆக்சிஜனை மேலே கொண்டு வந்திருக்கோங்க. ஏற்கனவே இரவு சாப்பிட்டதும் இந்த குரு வித்தை இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்ட உணவில் இருக்கக்கூடிய the best குளுக்கோஸும் சேர்ந்து அங்கே நல்லா இருக்கிற செல்களை எல்லாம் ரீஃப்ரெஷ் பண்ண வச்சுருக்கும். அந்த அளவுக்கு இரத்த ஓட்டம் நல்லா தலைக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எலுமிச்சம்பழத்தை முதல்ல அப்ளை பண்ணுறோங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சீகக்காயில் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு கொஞ்சம் கல்லுப்பு இரும்பு கடாயில் வறுத்ததை பொடி பண்ணி போட்டு ஒரு லேயராக அப்ளை பண்ணதை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இது அப்ளை பண்ணணும். மொத்தம் 5 வகையான விஷயங்களை செய்தால் நல்ல அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுங்க. சொட்டையிலையெல்லாம் முடி வர வைக்க முடியாது, இருக்கிற முடியை காப்பாற்ற முடியும். அதில் எந்த அளவுக்கும் எப்படி சொல்லுங்கள் சந்தேகம் இல்லை. ஏன்னா 43 வயசில் நீங்கள் இந்த திருப்பதியை மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற முடியை பார்த்து தான் கேள்வி வச்சிங்க, எப்படின்னா இந்த வயசுலேயும் முடி இவ்வளவு அடர்த்தியாக இருக்குது, நிறையா வச்சுருக்கீங்கன்னு. எனக்கு முதல்ல இருந்ததை விட அடர்த்தி குறைந்து இருக்குது, இருந்தாலும் இருக்கிறத நான் பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறேன். இதை தொடர்ந்து எடுக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன, சைவத்திலும் அசைவத்திலும் அடுத்தடுத்து வரப்போகுது. அதையும் உங்களுக்காக சமைச்சே காட்டுறேன். வீட்டிலேயே நம்ம தற்சார்பு சுயசார்பில் செய்து நம்மளே பலன் பெறலாம். ஸோ முடிதான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஒரு அழகை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ தொடர்ந்து பார்த்து பலன் பெறுங்கள். நான் உங்கள் ஜெம்சி.